ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பி அவனுடைய முக்கியமான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தார். அந்த எக்ஸாமுக்காக ஜெபம் பண்ணும் அப்படின்னு சொன்னார். அப்படி பேச்சுவாக்கில் நிறைய காரியங்கள் நானும் அந்த தம்பியும் பேசிட்டு இருக்கும்போது அந்த தம்பி இப்படி சொன்னார், எங்கள் சர்ச்சில் நான் யார்கிட்டையுமே இன்னும் சொல்லலை, நான் இந்த எக்ஸாமில் பாஸ் ஆனேன்னா அதுக்கு பிறகு நான் எல்லாத்துட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், நீ எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி தானே அவங்கள்ட்ட போய் நீ சொல்லணும், அப்போ தானே அவங்க எல்லாம் உனக்காக ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த தம்பி சொன்ன விஷயம் வந்து என்னை மனசை அதிகமாக யோசிக்க வைத்தது, பாதித்தது. என்னன்னா, நான் ஒருவேளை இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆயிட்டேன்னா எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, சர்ச்சில் எல்லாரும் வந்து யோசிப்பாங்க, இந்த தம்பி இந்த எக்ஸாமை கூட கிளியர் பண்ண முடியல, அந்த தம்பி ரொம்ப எபிலிட்டியெல்லாம் அவனுக்கு கிடையாது அப்படின்லாம் சொல்லி என்னை மட்டம் தட்டுவாங்க அதுக்கு பிறகு. ஆகையினால தான் நான் யார்கிட்டையுமே அதை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பல சமயங்களில் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம இருக்கக்கூடிய ஐக்கியங்கள், சபை உறவுகள் இந்த நிலைமையில தான் இருக்கு. ஒரு டாக்ஸிக் என்வாயன்மெண்ட். அங்கே மனம் திறந்து நம்முடைய கன்சர்ன்ஸ் சொல்றதுக்கு, மனம் திறந்து நம்ம உண்மையாகவே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தரை நம்பி நம்ம பேசுறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு நச்சு நிறைந்த சூழ்நிலை அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலை காரணம் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பல சமயங்கள்ல ஒருத்தரை ஒருத்தரை மேம்படுத்துறதுக்கு, ஒருத்தரை ஒருத்தரை உற்சாகப்படுத்துறதுக்கு பதிலாக ஒருத்தரை ஒருத்தரை வந்து அப்படியே கீழே தள்ளுறதுக்கும், ஒருத்தர் ஒருத்தருடைய குறைவுகளை பத்தி பேசி அந்த மாதிரி டிஸ்கரேஜ் பண்றதுக்கு தான் இன்னைக்கு பல சமயங்களில பல இடங்களில அப்படிப்பட்ட உறவுகளை நம்ம பார்க்கிறோம். ஆகையினால இப்ப என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேலோட்டமா தான் நம்முடைய உறவுகள் இருக்கு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம உண்மையை யாரும் சொல்றது கிடையாது. நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய வீக்னஸஸ், நமக்கு இருக்கக்கூடிய தேவைகள், இதை பத்தியெல்லாம் யாருமே தெரிஞ்சுக்க வேண்டாம். ஏன்னா தெரிஞ்சா நமக்கு அவமானம், நம்மளை குற்றப்படுத்துவாங்க, நம்மளை வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுவாங்க என்கிற நிலைமையில தான் இன்னைக்கு பலரும் யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு நம்முடைய சபைகள், நம்முடைய ஐக்கியங்கள் அது மேம்படணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த டாக்ஸிக் என்வாயன்மெண்ட், நச்சுத்தன்மை நிறைந்த அந்த சூழ்நிலை மாறணும். வேத புத்தகத்துல நம்ம இப்படி ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். கலாத்தியர் 5:15, நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள், அப்படி ஒருவர் ஒருவர் அழிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பவுல் எழுதும்போது தெளிவா சொல்றாரு, நீங்க ஒருத்தரை ஒருத்தரை வந்து கடிச்சு கொதறாதீங்க. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருத்தரை ஒருத்தரை உற்சாகப்படுத்தி ஒவ்வொருவருடைய மேம்பாட்டுக்காக நீங்க செயல்படணும். அதை விட்டுட்டு மற்றவர்களுடைய குறைவுகளையே எப்பொழுதும் பார்த்துட்டு அதை வந்து சுட்டி காட்டி இன்னொரு நபரை வந்து மட்டுப்படுத்தி பேசி அவங்களுடைய வீழ்ச்சியில வந்து சந்தோஷப்பட்டு இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னு சொன்னா ஒருத்தரை ஒருத்தரை அழிக்கத்தான் செய்வோமே ஒழிய ஒருவர் ஒருவருடைய மேம்பாட்டிற்கு நம்முடைய உறவுகள் காரணமாய் அமையாது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பல சமயங்கள்ல வந்து நம்முடைய உறவுகள் ஐக்கியங்கள்ல கூட ஒருத்தர் ஒருத்தருடைய குற்றத்தை கண்டுபிடிக்கத்தான் நிறைய பேர் வந்து முயற்சி எடுக்கிறாங்க. நிறைய கிரிட்டிசிசம், சரிங்களா, தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எல்லாத்துக்கும் வந்து குறைகளை கண்டுபிடிச்சு அதே மாதிரி ஒரு விதமான பாசிங் ஜட்ஜ்மெண்ட், அவங்க வந்து நியாயப்படுத்தி மற்றவங்களை வந்து கீழ்த்தரமாக பேசி இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலைகள் பல சமயங்கள்ல இருக்கிறதுனால நம்முடைய சபைகள்லையும் நம்முடைய ஐக்கியங்கள்லையும் இன்னைக்கு தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலாக நம்ம அங்க பார்க்கறதெல்லாம் தேவனுடைய இருதயத்தை வந்து நம்ம காயத்தான் படுத்துறோம். பிரியமானவர்களே, இந்த மாதிரி உறவுகள் இருப்பதற்கு காரணம், இந்த மாதிரி நம்முடைய சபைகள் ஒரு நச்சுத்தன்மை நிறைந்த நிலைமையில பல சமயங்களை காணப்படுறதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு அது குறைவானதா தான் இருக்கு. அன்பை பத்தி நம்ம நிறைய பேசுறோம் இல்லையா? இந்த கலாத்தியர் 5வது அதிகாரம் 14வது வசனத்துல 15வது வசனத்துல பவுல் சொல்றாரு, நீங்க ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால். அப்ப இதுக்கு முன்னாடி 14வது வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையில நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். இப்ப அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அன்பு குறைவா இருப்பதனாலதான், அல்லது இந்த அன்பு இல்லாம இருக்கிறதுனாலதான் ஒருத்தர் ஒருத்தரை வந்து கடித்து குதறுகிற அனுபவங்கள், அந்த நச்சுத்தன்மை நிறைந்த சூழ்நிலைகள் இன்னைக்கு கிறிஸ்தவ ஐக்கியங்கள்ல காணப்படுது. பாருங்க, இதே விஷயத்தை நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா 1 பேதுரு 4வது அதிகாரம் 8வது வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அப்ப அந்த அன்பு திரளான பாவங்களை மூடும். அதனுடைய அர்த்தம் என்ன? நமக்கு எல்லாருக்குமே குறைவுகள் இருக்கக்கூடிய மனுஷங்க தான். நம்ம எல்லாத்துக்குமே வந்து பலவீனங்கள் உண்டு. யாருமே வந்து பரிபூர்ணமான மனுஷங்க கிடையாது. அப்ப இன்னொருத்தருடைய குறைவு நமக்கு பெருசா தெரிந்து அதை சுட்டி காட்டி அவங்கள காயப்படுத்தி கடித்து குதறுகிற அந்த ஒரு நிலைமைக்கு போகாம இருக்கணும்னு சொன்னா இந்த ஒரு அன்பு, தெய்வீக அன்பு நம்முடைய உள்ளங்களில வாழ்க்கையில வேணும். அப்ப அந்த அன்பு என்ன செய்யும்னா, அந்த அடுத்தவங்களுடைய குறைவு, அந்த குறைவை என்ன செய்யும், அது மூடும். அந்த அன்பு என்ன செய்யும், அந்த குறைவுகளை எல்லாம் பொருட்படுத்தாதபடி, ஒருவேளை அப்படிப்பட்ட குறைவுகள் இருந்தால் அதை சரியான முறையில கையாண்டு அவங்களுடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு அந்த விதத்துல செயல்படுவதற்கு நம்மளால முடியும். பிரியமானவர்களே, நம்முடைய உறவுகள் அப்படிப்பட்டதாக காணப்படணும். கிறிஸ்தவ ஐக்கியங்கள், கூடுகைகள், சபைகள் அதெல்லாம் ஒரு ஹீலிங் பிளேஸா இருக்கணும். டாக்ஸிக்கான ஒரு என்வாயன்மெண்டா இருக்கிறதுக்கு பதிலாக, அதாவது உடைபட்ட அந்த இருதயங்கள், காயங்கள் இதெல்லாம் ஆறக்கூடிய ஆற்றக்கூடிய ஒரு நல்ல இடமாக, ஹீலிங் பிளேஸாக நம்முடைய கிறிஸ்தவ ஐக்கியங்கள், கூடுகைகள் அது இருக்கணும். அப்ப அது அப்படி நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஊக்கமாக அன்பு கூறுகிற அனுபவங்கள் நமக்கு வரணும். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு அன்பை கொடுங்க. நான் வந்து மற்றவங்களை பார்க்கும்போது அவங்களுடைய குறைகளை வந்து பெருசுபடுத்தி, அவங்கள வந்து குற்றப்படுத்தி, காயப்படுத்தி, இங்க பவுல் சொல்றது போல கடித்து பட்சிக்கிற அந்த ஒரு நிலைமை நான் உருவாக்கக்கூடாது. அதற்கு பதிலாக அன்பில் நிறைந்து ஒருத்தரை ஒருத்தரை உற்சாகப்படுத்தக்கூடிய அந்த நல்ல ஒரு ஆவிக்குரிய நிலைமையை எனக்கு தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்போமானால், அப்படி நம்ம ஒவ்வொரு ஒருவர் அன்புல நிலைத்திருக்கும் போது, அன்புல நிறைந்து இருக்கும் போது நம்ம இருக்கக்கூடிய இடங்கள் அப்படிப்பட்ட நல்ல அருமையான கிறிஸ்தவ ஐக்கியங்களாக அது மாறும். அப்படிப்பட்ட நிலைமையை தேவன் நமக்கு தரட்டும். தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும்.